முருகன் நிர்வாணமெய்திய நாள்தான் ஐப்பசி அமாவாசை நாள். இந்த நாளைத் தொடர்ந்து அடுத்த ஆறு நாட்களுக்கு என்று ஆக மொத்தத்தில் ஏழு நாட்களுக்கு முருகனைக் காண மக்கள் சாரி சாரியாக வந்து தீப வழிபாடு செய்தனர். முருகன் அக்னிதேவன் அல்லவா? அதனால்தான் தீப வழிபாடு. முருகன் நிர்வாணமெய்திய அமாவாசை நாளைத் தொடர்ந்து வரும் முதல் திதியிலிருந்து ஆறாம் திதி வரை விரதமிருந்து ஒளி வழிபாடு செய்து ஆறாம் திதியன்று முருகனை ஜீவசமாதி செய்தனர். ஆறு என்பது முருகனை குறிக்கும் எண்ணல்லவா? முருகன் ஜீவசமாதி அடைந்த அந்த நாளைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் முருகன் நிர்வாணமெய்திய ஐப்பசி அமாவாசை நாளை தீப ஒளி திருநாளாகவும், அதாவது தீபாவளியாகவும், அதைத் தொடர்ந்து வரும் ஆறு நாட்களுக்கு தமிழர் மேற்கொண்ட ஆறு திதி விரத வழிபாட்டைத்தான் சஷ்டி விரதம் என்றான் பிராமணன். இங்கு சஷ்டி என்பது முருகனை ஜீவசமாதி செய்த சட்டியை குறிக்கிறது. இந்த சட்டி விரதத்தை எப்படி கடைபிடித்தோம்? இதை நான் ஆய்வு செய்த போதுதான் யூதர்களின் ஹனுக்கா வழிபாடு என்பது நமது சஷ்டி விரத வழிபாட்டை காப்பியடித்து உண்டானது என்று உறுதியாக கண்டுபிடித்தேன். அதைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தீபாவளி கொண்டாடலாமா என்ற தலைப்பில் ஒரு விழியம் செய்திருந்தேன். அந்த விழியத்தின் இணைப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விழியத்தின் இறுதி திரைகளிலும் அதன் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த விழியத்தை மீண்டும் ஒருமுறை தவறாமல் பாருங்கள். அதில் குறிப்பிட்டுள்ளபடி இந்த ஆண்டின் தீபாவளியையும் சஷ்டி விரதத்தையும் கடைபிடியுங்கள். தலை முழுகுதலோ, புத்தாடை அணிதலோ, இனிப்பு உண்ணலோ, மாமிசம் உண்ணலோ, பட்டாசு வெடித்தலோ இந்த ஏழு நாட்களிலும் கூடாது. இவற்றை செய்ய வேண்டிய நாட்கள் நரகாசூரன் எனும் பரசுராமன் தமிழரால் வதம் செய்யப்பட்டதை கொண்டாடும் டிசம்பர் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் மட்டும்தான். ஐந்தாம் தமிழர் சங்கம் வெளியிட்ட புதிய நாட்காட்டியின்படி ஐப்பசி இருபத்தி ஒன்று, அதாவது அக்டோபர் பதினாலாம் தேதிதான் தீபாவளி. அன்று முருக நட்சத்திரத்தின் நடுவில் முருகன் அன்று நிர்வாணமடைந்ததை குறிக்கும்படி விளக்கேற்றுங்கள். அடுத்த நாளாகிய முதல் திதியன்று கருப்பு வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், இரண்டாம் திதியன்று நீல வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், மூன்றாம் திதியன்று பச்சை வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், நான்காம் திதியன்று சிவப்பு வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், ஐந்தாம் திதியன்று மஞ்சள் வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும், இறுதியாக ஆறாம் திதியன்று வெள்ளை வண்ணம் தீட்டப்பட்ட முக்கோணத்தில் விளக்கும் ஏற்றி முழு வழிபாடு செய்து சஷ்டி விரதத்தை முடித்துக் கொள்ளலாம்.
ஒவ்வொரு நாளும் காலையிலேயே அந்தந்த நாளுக்கான விளக்கை ஏற்றி மாலையில் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஏழு நாட்களிலும் முழு நாள் விரதமும் மேற்கொள்ளலாம், அல்லது மதிய உணவை மட்டும் தவிர்த்து ஒருவேளை விரதமும் மேற்கொள்ளலாம். இயலாதவர்கள் விளக்குகளை மட்டும் முறைப்படி ஏற்றி விரதம் மேற்கொள்ளாமல் மாலை வழிபாட்டை மட்டும் கூட மேற்கொள்ளலாம். இப்படி நாம் ஆண்டாண்டு காலமாக பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மேற்கொண்ட சட்டி வழிபாட்டை அழித்துவிட்டு அதை தனது ஹனுக்கா வழிபாடாக மாற்றிக்கொண்டவன்தான் அயோக்கிய யூதன். இந்த விடயத்தை முடிப்பதற்கு முன்பாக இப்போது நடக்கும் பாலஸ்தீன போர் பற்றிய ஒரு விளக்கம். இலங்கையின் பூர்வ குடிகள் தமிழர்களே. அங்கே யூத மௌரிய கலப்பினனான விஜயனை கிமு ஐநூறுகளில் அனுப்பி வைத்து சிங்களன் என்ற திட்டமிட்ட கலப்பினத்தை உருவாக்கியவன் சாணக்கியன் எனும் யூதன்தான். அவர்களுக்கு சிங்களம் என்ற புதிய மொழியை கிபி மூன்றாம் நூற்றாண்டில் உருவாக்கி கொடுத்த யூதன் நரகாசூரன் எனும் பரசுராமன்தான். இன்று இலங்கையின் பூர்வீக மக்களான ஈழத் தமிழர்களுக்கு தனிநாடு என்ற உரிமையை அநியாயமாக தடுத்து கொண்டுள்ளவன் இந்திய யூத பிராமணன்தான். யூதர்களின் இதே போன்ற அராஜகம்தான் பாலஸ்தீனத்திலும் நிகழ்கிறது. பாலஸ்தீனத்தின் பூர்வீக குடிகள் இராமாயண போரின் அகதிகளான சானார்கள் எனும் தமிழ்குடிகள்தான். சானான் தேசம்தான் கானான் தேசம். இரண்டாம் மோசஸ் எனும் எகிப்தின் அரசனான துட்மோஸ் இரண்டின் காலத்தில் சினாய்மலை அடிவாரத்தில் குடியமர்த்தப்பட்ட யூதர்களை மூன்றாம் மோசஸ் எனும் எகிப்தின் அரசனான துட்மோஸ் மூன்றின் காலத்தில் பாலஸ்தீனர்களை அவர்களின் சொந்த தேசமான இஸ்ரேலிலிருந்து சூழ்ச்சிகளின் மூலமாக விரட்டிவிட்டு அங்கே குடியேறியவர்கள்தான் சினாய்மலை யூதர்கள். எனவே இஸ்ரேல் யூதர்களின் பூர்வீக பூமி அல்ல, அல்லவே அல்ல. பிறகு யூதர்கள் இரண்டாம் நூற்றாண்டில் ரோமானியர்களால் இஸ்ரேலிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டார்கள். பிறகு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் கழித்து யூதர்கள் உலகளாவிய சூழ்ச்சிகள் பல செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மீண்டும் இஸ்ரேலில் அத்துமீறி நுழைந்தார்கள். அதைத் தொடர்ந்து யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கால்வாசி இஸ்ரேலையும் பிடித்து கொண்டார்கள். இதை ஜியோனிசம் என்று முருகனின் பெயரால் செய்கின்றனர் என்பதுதான் வியப்பானது. தனி தமிழீழ கோரிக்கையை எப்படி அந்நியாயமாக இந்திய யூத பிராமணன் தடுக்கிறானோ அதே போல பாலஸ்தீனர்களின் தனிநாடு கோரிக்கையையும் அந்நியாயமாக தடுத்து கொண்டுள்ளவன் யூதன்தான். உலக மக்களுக்கெல்லாம் அடுத்தடுத்து நோய், போர் போன்ற பிரச்சனைகளை கொடுத்து கொண்டுள்ளவன்தான் யூதன். அது அவனது பிறவி குணம். தமிழர்களே, இந்த சஷ்டி விரதத்தின் போது ஈழத்தமிழர்களுக்கும் பாலஸ்தீன இஸ்லாமியர்களுக்கும் கொடிய யூதர்களிடமிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று முருகனிடம் மன்றாடுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இவற்றை விளக்கி அவர்களையும் இப்படி வழிபடச் சொல்லுங்கள். யூதர்களின் அழிச்சாட்டியங்களிலிருந்து உலக மக்கள் விடுதலை பெற இறைவனை வேண்டுங்கள். அயோக்கிய இஸ்ரேலுக்கு ஆதரவு நிலை எடுத்துள்ள யூத இந்தியாவை கண்டியுங்கள்.